நம் Tamilnadu டில் 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோன இந்த துயரமான தருணத்தில் எதிர்காலத்தில் இது போன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பதுதான் மிகவும் அறிவார்ந்த மற்றும் ஆரோக்கியமான உரையாடலாக இருக்கும். துரதிர்ஷ்டவசமாக நடந்த நிகழ்வை வைத்து அவர் மேல்தான் தவறு, இவர் மேல்தான் தவறு, ஆளும் கட்சிதான் தவறு என்று ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு நேரத்தை வீணடிப்பதற்கு பதிலாக அடுத்த கட்டமாக இது போன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க என்ன மாதிரியான நிரந்தரமான மற்றும் நீண்ட கால ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை நடத்துவது மிக சிறந்ததாக அமையும். பொதுவாக தேர்தல் பிரச்சார முறைகளில் நாம் ஒரு புதிய அணுகுமுறையை பற்றி சிந்திக்கலாம். அமெரிக்கா பிரச்சார முறையைப் போல வேட்பாளர்கள் வீடு வீடாக சென்று ஓட்டு கேட்பதை விட பொது மேடைகளில் கொள்கை சார்ந்த விவாதங்களை நடத்துவது ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கலாம். ஒரு பொது மேடையை அமைத்து அதில் அனைத்து கட்சிகளின் முக்கிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு தங்களுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் மற்றும் தொலைநோக்கு பார்வைகளையும் நேரடியாக மக்கள் முன் சமர்ப்பிப்பார்கள். மக்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் இந்த கூட்டத்தில் மக்கள் கேள்வி கேட்க நேரத்தை ஒதுக்கலாம். இந்த கேள்விகளுக்கு பிரதிநிதிகள் நேரடியாக பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது வாக்குறுதிகள் வெறுமனே வாய் வார்த்தைகளாக இல்லாமல் யதார்த்தமான திட்டங்களாக உருமாறும். இது போன்ற முறை உணர்ச்சி வசப்பட்ட கோஷங்கள் மற்றும் இலவச பொருட்கள் மீதான மோகத்தை குறைத்து மக்களின் கவனத்தை ஆளுமை திறன் மற்றும் கொள்கைகள் பக்கம் திரும்பும். இது போன்ற திட்டங்கள் நம் நாட்டிலும் நடைமுறைப்படுத்துவது சாத்தியமே. அரசியல் கட்சிகளும் மக்களும் இதற்கு மனம் உவந்து ஒத்துழைத்தால் இது நமது ஜனநாயகத்தின் தரத்தை உயர்த்தும் ஒரு ஆரோக்கியமான மாற்றாக அமையும். இன்றைய இளைஞர்களின் மனநிலை குறித்தும் அரசியல் ஈடுபாடு குறித்தும் நாம் கட்டாயம் பேச வேண்டியது அவசியம். அரசியல் கூட்டங்களில் சில இளைஞர்கள் பொறுப்பற்ற விதத்தில் நடந்து கொள்வது கவலையை அளிக்கிறது. குறிப்பாக பெண்களிடம் மற்றும் பொதுமக்களிடம் கண்ணியத்துடன் நடந்து கொள்வது ஒரு தலைவனின் தொண்டர்களுக்கு மிக முக்கியம். ஒரு தலைவரை பின்பற்றுவது என்பது அவர் போதிக்கும் நல்லொழுக்கத்தையும் பொதுவெளியில் நாகரிகமாக நடந்து கொள்ளும் பண்பையும் ஏற்றுக்கொள்வதுதான். கூட்டங்களுக்கு வருபவர்கள் மது அருந்துவிட்டு வருவது போன்ற செயல்கள் பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அரசியல் கூட்டங்களின் நோக்கத்தையே சிதைத்துவிடும். தலைவன் மீது நீங்க வைத்திருக்கும் உணர்ச்சி வசப்பட்ட பற்றை பைத்தியக்காரத்தனமான பக்தி மற்றவர்கள் மீதோ அல்லது மாற்றுக் கட்சியினர் மீதோ திணிக்கக்கூடாது. இன்று காயமடைந்தவர்களை சந்திக்க சென்ற seeman அவர்களை ஒரு சில TVK தொண்டர்கள் அவதூறாக பேசிய சம்பவம் மிகவும் அநாகரிகமானது. கட்சிகளுக்கிடையே கருத்து மோதல்கள், விவாதங்கள் இருக்கலாம். அது மேடைகளோடு அல்லது கொள்கை ரீதியானதாக இருக்க வேண்டும். ஒரு துயர சம்பவம் நடந்த இடத்தில் நேரில் சந்திக்கும் போது ஒருவரை அவரது முகத்துக்கு முன்னால் தகாத வார்த்தைகளால் திட்டுவது என்பது நமது ஜனநாயகத்தின் பண்பையே இழிவுபடுத்தும்.
நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்தில் பெருந்தன்மையாக விலகிச் சென்றது பாராட்டத்தக்கது. பொதுவாக தலைவர்கள் ஒருவரை ஒருவர் மேடைகளில் கடுமையாக விமர்சித்தாலும் நேரில் சந்திக்கும் போது ஒருவருக்கொருவர் அன்பையும் பரஸ்பர பண்பையும் பரிமாறிக்கொள்வார்கள். இந்த உயர்ந்த பண்பு தொண்டர்கள் வரையிலும் சென்று சேர வேண்டும். இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்களின் போதுதான் தலைவர்களின் உண்மையான மாண்பையும் தனித்துவமான பண்பையும் மக்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உயிர் இழந்தவர்களின் வலியை உணர்ந்து மிகவும் நாகரிகத்துடனும் கண்ணியத்துடனும் தலைவர்கள் அளித்து வரும் பேட்டிகள் பாராட்டத்தக்கவை. இந்த இக்கட்டான தருணத்தில் அனைவரும் நிதானத்துடன் துயரத்தை பகிர்ந்து பொறுப்புடன் செயல்படுவது மிகவும் அவசியம். seeman அவர்கள் உட்பட பல தலைவர்கள் கொடுத்த பேட்டியில் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய அவசியத்தை உணர்த்துவதாக அமைந்திருந்தன. இந்த நேரத்தில் துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கு ஆறுதல் அளித்து இத்தகைய அவலங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுப்பதே நாம் இந்த உயிர்களுக்கு செய்யும் உண்மையான மரியாதையாகும். நன்றி.